பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை தொடர்பாக முன்னிலை சோசியலிச கட்சியின் நிலைப்பாட்டிற்கும் அரசாங்கத்தின் நிலைப்பாட்டிற்கும் எவ்வித வித்தியாசமும் இல்லை என விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்ப அமைச்சர் கிருஷாந்த் அபேசேன தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்ட குற்றங்களுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களை தண்டிக்க வேண்டிய தேவை அரசாங்கத்திற்குள்ளதாக அமைச்சர் கண்டியில் இன்று தெரிவித்தார்.
ඒක ඊට පස්සේ නීතිපති දෙපාර්තමේන්තුවට යොමු කරනවා.
நாம் அதனை சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அனுப்புவோம்.
ඒක නීතිපති දෙපාර්තමේන්තුවට යොමු කරලා ඒගොල්ලෝ තමයි ඒක ඉදිරියට ගෙනියන්නේ.
பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அனுப்புவதன் மூலம் அது முன்னெடுக்கப்படும்.
ඉතින් දැන් මේ බටලන්ත කොමිසම ගත්තත් මේක දැන් අවුරුදු තිහක් විතර වෙනවා.
சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்னர் நடந்தது. எனவே ஆதாரங்கள் கிடைத்தால் சட்டமாதிபர் திணைக்களம் மேலதிக நடவடிக்கைகளை எடுக்கும்.
මම හිතන්නේ. කාලයක් විතර වෙනවා. ඉතින් අදාළ ඇති වෙන්න සාක්ෂි තියෙනවා නම් නීතිපති දෙපාර්තමේන්තුව මගින් ඉස්සරහට ඉදිරි වැඩ පිළිවෙල ගෙනියනවා.
இதில் குறுக்கிட்டு செய்வதற்கு எதுவும் இல்லை. ஏனெனில் மக்களுக்கு எவ்வித தொடர்பும் இல்லை. கொலைகளை தடுப்பதற்கான ஒரு படியாக இதனை முன்னெடுத்து சென்று அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க நாம் விரும்புகின்றோம்.
ඉතින් අපිට මැදදී ඇඩ් කරන්න දෙයක් නැහැ. මොකද අපිට විශ්වාස කරන්න යන්නේ නැහැ. අපිත් එක්ක න්‍යාය කියන වගේම තමයි. ඉතින් විරුද්ධ ඉලක්ක වෙන කිසි වෙනසක් නැහැ.
இவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்பதே எமது நிலைப்பாடாகும்.
අපිටත් ඕනේ අනිවාර්යයෙන්ම දඬුවම් දිය යුතුයි. එතන ඉන්න.
அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தலைவர் மு தம்பிராசா யாழ்ப்பாணத்தில் ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
இங்கே பட்டலந்த என்ற சித்திரவதை முகாமை பற்றி சொல்லுகின்றார்கள். உயிரோடு ஒப்படைக்கப்பட்ட எங்கட சொந்தங்களுக்கு என்ன நடந்தது என்பதற்கு விசாரணை கமிஷன் என்பிபி அரசு உடனடியாக வைக்க வேண்டும். தொடர்ச்சியாக ஏற்படுத்தப்பட்ட இன கலவரங்கள் யாரால் உருவாக்கப்பட்டதோ அவர்கள் எல்லாம் நீதிக்கு முன் கொண்டு வரப்பட வேண்டும். இதே எங்களுடைய யாழ்ப்பாண நூலகத்தை எரிக்க வந்த யூஎன்பி அரசு அமைச்சர்கள் அனைவர்களையும் நீதிக்கு முன் கொண்டு வர வேண்டும். பட்டலந்தையின் கதாநாயகன் ரணில் விக்ரமசிங்காவும் எங்களுடைய இனப்படுகொலைகளின் ஒரு சூத்திரதாரியாக இருப்பதாக தமிழ் மக்கள் சந்தேகிக்கின்றார்கள். ஆகவே ரணில் விக்ரமசிங்கா அவர்கள் மீது அனைத்தும் அக்குவேறு ஆணிவேறாக விசாரணை செய்து வெளிக்கொணரப்பட வேண்டும் என்றது என்பதை அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பு அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்கா அவர்களிடம் வேண்டி நிற்கின்றது.